வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பாடம். ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நாம் மூன்றாம் பருவத்தில் இயல் 1ல் பார்க்க போகிற பாடம் வேலுநாச்சியார். வேலுநாச்சியார். நுழையும் முன் வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் சிறிது சிறிதாக நமது நாட்டை கைப்பற்றி கொண்டனர். அவர்களை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர்கள் பலர். அவர்களுள் வெற்றி பெற்றவர்கள் சிலரே. வீரமும் அதனால் விளையும் வெற்றியும் போருக்கு முக்கியமானவை. சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு பெறும் வெற்றியே சிறந்தது. விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களுள் ஒருவரை பற்றி அறிவோம் வாருங்கள். அப்படி வெற்றி வாகை சூடிய பெண்தான் இந்த வேலுநாச்சியார். சரி, இவங்க யாரு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பாடத்தில் போய் தெரிஞ்சுக்கலாம். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டும் அல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றார். சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர், வில்பயிற்சி ஆகியவற்றையும் முறையாக கற்றுக்கொண்டார். சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்தார். வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார். இல்லையா? நம்ம படிக்கும் போதே ஒரு பெண் இப்படியா பண்ணாங்க அப்படின்னு தோணுது இல்லையா? அவங்க தான் வேலுநாச்சியார் இல்லையா? ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து என்பவரினுடைய மகள். அவங்களுக்கு தெரியாத கலையே கிடையாது. அதே மாதிரி தமிழ் இல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது தெரியும் இல்லையா? எல்லா விதமான போர் பயிற்சிகளையும் கற்றுக்கொண்டவர். அவருடைய கணவர் யாரு? சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். காளையார் கோயிலில் நடைபெற்ற போரில் ஆங்கிலேயர் முத்துவடுகநாதரை கொன்னுடுறாங்க. அப்போ வேலுநாச்சியார் என்ன பண்ணாங்க? சிவகங்கையை மறுபடியும் மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு திண்டுக்கல் கோட்டையில தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளிக்கிறாங்க. 8 ஆண்டுகளுக்கு பின் திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் நடுவே வீரமங்கை வேலுநாச்சியார் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் குறுநில மன்னர்கள் சிலர் இருந்தனர். நாம் சிவகங்கையை இழந்து 8 ஆண்டுகள் ஆகிவிட்டன, வேலுநாச்சியார் கவலை நிறைந்த குரலில் கூறினார். கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என்றார் அமைச்சர் தாண்டவராயர்.
அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். அப்போது வெளியே பெரும் ஆரவாரம் கேட்டது. ஆரவாரம்னா அது சந்தோஷ கூச்சல் கேட்டது. மைசூரிலிருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். அப்போ வேலுநாச்சியாருக்கு புரிஞ்சிருச்சு, மைசூர்ல இருந்து ஐதர் அலி வந்துட்டு படையை அனுப்புறேன்னு சொன்னாரு, அந்த படை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்றாங்க. அப்போது அறையின் வாயிலில் வீரன் ஒருவன் வந்து நின்றான். அரசியாருக்கு வணக்கம். மைசூரிலிருந்து 5000 குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர் என்றான். அப்படியா, மகிழ்ச்சி. அவர்களை ஓய்வு எடுக்கச் சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். வீரன் வெளியேறினான். ஐதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே என்றார் அமைச்சர் தாண்டவராயர். அப்போ தாண்டவராயர் சொன்னாரு அரசியார்கிட்ட, எனக்கு ஐதர் அலி வந்து படையை அனுப்புவார்னு முன்னாடியே எனக்கு தெரியும் அப்படிங்கிறார். எதனால் அப்படி சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க வேலுநாச்சியார். நாம் இருவரும் ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் என்றார் தாண்டவராயர். ஏன்னா இவங்களுக்கு உருது தெரியும். அப்போ ஐதர் அலிட்ட அவங்க உருது பேசுறாங்க. அப்போ ஐதர் அலிக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றாங்க, இப்படி எனக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, அதற்கு வந்துட்டு எனக்கு நீங்க படை வீரர்கள் அனுப்பணும், எனக்கு நீங்க உதவி பண்ணணும்னு சொல்லி உருது மொழியில பேசுறாங்க. ஐதர் அலி அதை கேட்டு சந்தோஷப்படுறாரு. இதை தாண்டவராயர் கவனிச்சிருக்காரு. அப்ப அவரு புரிஞ்சுக்கிட்டாரு, நமக்கு வந்துட்டு ஐதர் அலி படையை அனுப்பிடுவாரு. அதைத்தான் இப்ப அவரு ஞாபகப்படுத்தி சொல்றாரு. நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்றார் சின்ன மருது. ஆம், நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் 5000 குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கேட்டார் பெரிய மருது. அப்ப பெரிய மருது என்ன பண்ணாரு, ஓகே, நம்ம படை வீரர்களும் தயாரா இருக்காங்க, ஐதர் அலி மன்னருடைய படைகளும் வந்து சேர்ந்துருச்சு, அப்ப நாளைக்கே வந்துட்டு நம்ம வந்துட்டு சிவகங்கையை மீட்க புறப்படலாம்னு பெரிய மருது சொல்றாரு. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோயில். வேலுநாச்சியார் சொல்றாங்க, என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோயில். எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம் என்றார் வேலுநாச்சியார். அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டனர். மறுநாள் காளையார் கோவில் நோக்கி வேலுநாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமையேற்றனர். அங்கேயும் ஒரு பெண் இருக்காங்க பாருங்க.
ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்கள், பெரிய மருது சின்ன மருது. பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலி தலைமை ஏற்கிறாங்க. காளையார் கோவிலில் வேலு நாச்சியாரின் படைக்கும் ஆங்கிலேயரின் படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது. இப்போ காளையார் கோவிலில் பயங்கரமான ஒரு போர் நடக்குது. ஆங்கிலேயரின் படை தோற்று ஓடியது. அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்து விட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் என்றார் பெரிய மருது. அவசரம் வேண்டாம், இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விசயதசமி திருநாளன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படைகள் உள்ளே நுழையலாம் என்றார் வேலுநாச்சியார். அப்போ எவ்வளவு, அதாவது ஒரு அரசியாக ஒரு மன்னராக இருக்கிறதுங்கிறது சுலபம் கிடையாது இல்லையா? எதுவுமே வந்துட்டு அவசர முடிவு எடுத்துடவும் கூடாது. அதை அவங்க சொல்றாங்க, இல்லை நம்ம இப்ப சிவகங்கைக்கு போக வேண்டாம், விசயதசமி திருநாள் அன்று சிவகங்கையினுடைய கோட்டை கதவுகள் திறந்திருக்கும், அப்பத்தே நம்ம போறது நமக்கு எளிதாக இருக்கும், வெற்றி கிட்டும் அப்படின்னு வேலுநாச்சியார் சொல்றாங்க. அப்ப சின்ன மருது சொல்றாரு, அப்போதும் பெரிய காவல் இருக்குமே என்றார் சின்ன மருது. அப்போ வேலுநாச்சியார் சொல்றாங்க, விசயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்துக் கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும், ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் என்றார் வேலுநாச்சியார். எவ்வளவு திட்டம் பாருங்க. அப்போ விசயதசமி அன்னைக்கு கோட்டை கதவு திறந்திருக்கு அப்படிங்கிறது வேலுநாச்சியாருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ பெண்களை மட்டும் உள்ள விடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ நம்ம படையை சார்ந்த பெண்கள் வந்துட்டு ஆயுதங்களுடன் உள்ளே போகட்டும், அவங்க அங்க தாக்குதல் ஆரம்பிச்ச பிறகு மற்ற படை உள்ளே நுழைஞ்சு தாக்கலாம் அப்படின்ட்டு வேலுநாச்சியார் ஒரு திட்டம் வகுக்கிறாங்க. அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி, தங்களை காட்டி கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்று விட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர் தாண்டவராயர். அப்ப உடையாள் அப்படிங்கிற பெண்ணை வந்துட்டு ஆங்கிலேயர்கள் துன்புறுத்தியிருக்காங்க. வேலுநாச்சியார் எங்க மறைஞ்சிருக்கா, அவ எங்க இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த உடையாள் அப்படிங்கிற அந்த பெண் இருக்காங்களா, அவங்க சொல்லவே இல்லை. அப்போ ஆங்கிலேயர்கள் உடையாளை கொன்று விடுகிறார்கள். அந்த தகவல் தான் தாண்டவராயர் வந்துட்டு வேலுநாச்சியாரிடம் சொல்றாரு. அவருக்கு ஒரு நடுகல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே, அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும் என்றார் வேலுநாச்சியார். அப்போ வேலுநாச்சியார் சொல்றாங்க, அவருக்கு ஒரு நடுகல் நடுங்க. நீங்க கிராமங்களுக்கு போனீங்கன்னா அந்த எல்லையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கல் வச்சுட்டு மேலே ஒரு கல் வந்துட்டு படுக்க வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் நடுகல். அந்த நடுகலுக்கு ஏற்பாடு செய்யுங்கள், அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும். அப்படியே செய்வோம் என்றார் அமைச்சர். விசயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கையை நோக்கி புறப்பட்டது படை இல்லையா? மறுநாள் விசயதசமி, முதல் நாள் கிளம்பிட்டாங்க. வழியில் உடையாளுக்காக நடப்பட்ட நடுகல் முன்பு குதிரையில் இருந்து இறங்கினார் வேலுநாச்சியார். தாம் வைத்திருந்த தாலியை எடுத்து அந்த நடுகலுக்கு காணிக்கையாக செலுத்தி வழங்கினார். அருகில் நின்ற வீரர்கள் உடையாள் புகழ் ஓங்குக என்று முழக்கமிட்டனர். படை மறுநாள் காலை சிவகங்கையை அடைந்தது. அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறு வேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறினார் குயிலி. அப்ப குயிலி சொல்றாங்க, நான் உள்ள போயிடுறேன், அங்க உள்ள ஆயுத கிடங்குக்கு தீ வச்சிடறேன் இல்லையா, தீ எரிவது தெரிந்த உடனே நம்ம மற்ற படைகள் உள்ள வரட்டும் அப்படின்னு குயிலி சொல்றாங்க. அப்படியே ஆகட்டும் என்றார் வேலுநாச்சியார். குயிலியும் பெண்கள் படையினரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது இல்லையா? குயிலி சொன்னாங்க இல்லையா, நாங்க தீ வச்சிரேன்ட்டு. பார்த்தா அந்த ஆயுத கிடங்கு கபாபான்னு தீ எரிய ஆரம்பிக்குது. நமது படை உள்ளே நுழையட்டும் என்று ஆணையிட்டார் வேலுநாச்சியார். படை வீரர்கள் கோட்டைக்குள் பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயரின் படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கில படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது இல்லையா? அவங்க எதிர்பார்க்கல, என்னடா திடீர்னு இப்படி நம்ம ஆயுத கிடங்குக்கு தீ வச்சுட்டாங்க, உள்ள இந்த ஆண் பிரிவு ஆண் போர்ப்படையும் உள்ள வந்துருச்சு, தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எதிர்பார்க்கல. அந்த ஆங்கிலேய படைகள் என்னாச்சு, தோல்வி அடைந்து கோட்டையை விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. வெற்றி வெற்றி என்று முழக்கமிட்டனர் வீரர்கள் இல்லையா? ஆங்கில படை ஓட ஆரம்பிச்சது, சிவகங்கையை பிடிச்சிட்டாங்க. பயங்கர சந்தோஷம் எல்லாருக்கும். வெற்றி வெற்றி அப்படின்ட்டு வீரர்கள் எல்லாரும் சத்தம் போடுறாங்க. இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே என்று கேட்டார் வேலுநாச்சியார். அப்போ வேலுநாச்சியார் கேட்குறாங்க, எல்லாரும் இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, ஆனா இதற்கு காரணமான குயிலி எங்க அப்படின்னு கேட்குறாங்க. குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் என வீரர்கள் கூறினார்கள். இப்ப சொல்றாங்க, குயிலி வந்துட்டு ஆயுத கிடங்க தீ வைத்து அழிக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, தன் உடம்பில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்தார்கள், அதனாலதான் தீ கிடங்கு தீப்பற்றி அழிந்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே வேலுநாச்சியாருக்கு அப்படியே அதிர்ச்சி. குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டு கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலைவணங்குகிறேன் என்று உணர்ச்சி பெருக்கோடு கூறினார் வேலுநாச்சியார்.
இல்லையா? அதாவது சிலர் செய்த, செய்கின்ற, செய்த, செய்ய போற தியாகங்கள் தான் ஒவ்வொரு நாட்டையுமே வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு குயிலி ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரர்களின் ஆற்றல், ஐதர் அலியின் உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது இல்லையா? ஆங்கிலேயர்கள் தனது கணவரை அழித்து சிவகங்கை கைப்பற்றினாங்க. ஆனால் அதை வேலுநாச்சியார் மறுபடியும் ஆங்கிலேயர் வந்து கைப்பற்றினார் அப்படிங்கிற ஒரு சரித்திர நிகழ்வைத்தான் நமக்கு இந்த பாடம் உணர்த்துது. இப்போ இந்த பாடத்தில் வந்துட்டு தெரிந்து தெளிவோம்னு ஒரு பகுதி இருக்கு, அதை நான் பார்க்கலாம். பாருங்க, வேலுநாச்சியாரின் காலம் 1730லிருந்து 1796 வரை. வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு 1780. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். இதுதான் ரொம்ப முக்கியமான அம்சம் இல்லையா? வட இந்தியாவில் ஜான்சி ராணி இதே மாதிரி ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டாங்க. ஆனால் ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட நமது தமிழக மங்கை யாரு? வேலுநாச்சியார். இதை நீங்க நம்ம எப்பவுமே இதை மறக்கக்கூடாது. அதே மாதிரி நமக்கு தெரியாதவங்ககிட்டையும் நம்ம இதை வந்து எடுத்து சொல்லணும். புரியுதுங்களா? சரி, இப்போ நம்ம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.